ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி முருங்கைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேங்க. அதுக்கு முருங்கைக்காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா வேக வச்சு லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. மட்டன் குழம்புக்கு அரைச்ச மாதிரியே மிளகா அரைச்சி வச்சுக்கிறேங்க. தக்காளி மட்டும் போடலிங்க, மற்றதெல்லாம் போட்டிருக்குதுங்க. இப்போ நம்ம எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாங்க. தேவையான அளவு வானொலி வச்சு அடுப்பத்தை வச்சு வானொலி வச்சுக்கிறேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு சிறிது கடுகுங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயங்க, கொஞ்சம் கருவேப்பிலைங்க, கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுங்க. இப்போ நம்ம மட்டன் குழம்புக்கு அரைச்சி வச்ச மாதிரி மசாலா அரைச்சி வச்சுக்கிறேங்க. இதில் நான் தக்காளி மட்டும் போட்டு அரைக்கலைங்க, மற்ற எல்லாம் போட்டிருக்குதுங்க. மல்லி, மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே போட்டு அரைச்சிருக்குதுங்க. இதில் வரமிளகா எல்லாமே போட்டு அரைச்சிருக்குதுங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டேங்க. நான் அளவாக ஒரே ஒரு முருங்கைக்காய் மட்டும் தான் போடுறேங்க. அதனால் அளவாக நான் காரத்துக்கு தேவைப்ப சுவைக்கேற்ப சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் இதுலேயே இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்குங்க. எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இப்போ வேக வச்சு வச்சுக்கிற முருங்கைக்காயை அதில் சேர்த்திக்கலாங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க, அதோடவே சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாங்க. சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க சிக்கன் மசாலா. சிறிது உப்பு சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காயில் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்குதுங்க. அதனால் பார்த்து அளவாக சேர்த்திக்கலாங்க. நான் கல்லுப்பு தான் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதாங்க. லைட்டாக சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க. முருங்கைக்காய் ஏற்கனவே நல்லா வெந்து தான் இருக்குங்க. நம்மளுக்கு இந்த மசாலாவோட பச்சை வாசம் மட்டும் போனால் போதுங்க. அது தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அந்த இருக்கிற ஈரப்பதம் மட்டும் சுண்டுனா போதுங்க. இப்போ தட்டு வச்சு நம்ம மூடி வச்சிடலாங்க.
மூடி வச்சுட்டு சிறிது நேரம் கரைச்சி பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆகி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா வெந்து முருங்கைக்காய் இருக்கிறனால இந்த சாறு மட்டும் வற்றினா போதுங்க. நம்மளுக்கு பச்சை வாசம் போயிருங்க. அவ்வளோதாங்க. சட்டுன்னு பருப்பு சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ஒரு சைட் டிஷ் ரெடிங்க. இப்போ இறக்கி வச்சிடலாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லைங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஓகே, பாய்ங்க.